ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாதத்துக்கான ராசி பலன்கள் பார்க்குறோம். ராசி பலன்கள் அப்படின்னாவே பொதுவானது தான். சரி சார் வந்து பொதுவாக தான் சொல்கிறார், நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்றது தெளிவாக தெரியும். என்னென்னு கேட்டிங்கன்னா, பொது பலன்கள் அப்படின்னு நம்ம எதையுமே ஸ்கிப் பண்ண முடியாது. இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை ஒன்று ரெண்டாவது முழுமையாக உங்களுக்கு நடக்கும். ஸோ அதனால் முழுமையாக பாருங்கள். கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. காலபுருஷன் அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அப்படின்னு எடுத்து வர்றோம். ஆறு அப்படின்றத நம்ம ஏன் மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா, ஆறாம் இடம் தான் உழைப்பு, ஆறாம் இடம் தான் நோய், கடன், எதிரி. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாக இருக்கும். யார் ஒருத்தர் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு நோய், கடன், எதிரி மூணு விஷயம் இருக்காது. நோய் இருக்காது, கடன் இருக்காது, எதிரி இருக்காது. ஏன்னா அதுக்கு எதிரான விஷயம்தான் உழைப்பு. சரிங்களா? அப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணிக்கிறதுக்கு முதல்ல நமக்கு கிரக நிலைகள் தேவை. அந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரக நிலைகள் தேவை. ஆகஸ்ட் மாதம் கன்னியில் கேது, கன்னியில் கேது, ராசியிலேயே கேது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டில் வக்ரகதியில் இருக்காங்க. ஆறாம் வீட்டு சனி பகவான், ஏழாம் வீட்டு ராகு, ஒன்பதாம் வீட்டு குரு செவ்வாய், பத்தாம் வீடு யாரும் இல்லை, பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டில், பதினோராம் வீட்டில் சூரியன் இருக்காங்க. ஒரு பத்து தேதிக்கு பிறகு பன்னெண்டாம் வீட்டில் வந்து ஆட்சி பலம் அடைகிறாங்க. அப்போ இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. கன்னி ராசிக்கு ராசியின் மேலே கேது. இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பண்ணும். ஒன்று தெளிவான சிந்தனை கொடுக்கும், சில நேரங்களில் சிந்தனையில் தடுமாற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டு அதிபதியினுடைய நிலையை பொறுத்து தான் அதோடைய பலன்களை செய்யும். இப்போ கேது ரெண்டாவது ராசியில் இருக்குது அப்படின்றதுனால பேச்சு இந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம் அப்படின்றதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நிதானமான பேச்சுகள் இருக்கணும். கேது எப்பவுமே தெளிவான ஒரு புத்தி கூர்மையை கொடுக்கும். ஆனால் சில சமயங்களில் பேச்சில் வந்து ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து சிக்கல்களை கொடுத்துரும். ராசியின் மீது கேது இருக்கும்போதும் சரி, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ இந்த கேதும் கன்னிராசியை விட்டு சிம்மத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்க. புதன் சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது நல்லது இந்த கன்னிக்கு பொறுத்த வரைக்கும். ஆறாம் வீட்டில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காங்க. எப்போவுமே க வக் சனி வந்து வக்ரம் அடைகிறது நல்ல பலன்கள் அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்னிக்கு வக்ரம் நல்லதில்லை. அப்போ மனசு சார்ந்த விஷயங்களில், பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்கும். ஏன்னா மன உளைச்சல்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் இதெல்லாம் இந்த டைமில் இருந்துகிட்ருக்கும். ஆனால் வக்ரகதி ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் நிவர்த்தி ஆகுமே தவிர முழுமையாக சரியாகாது. ஏழாம் வீட்டு ராகு, இது கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் கணவன் மனைவிக்கிட்டையும் மனைவி கணவன்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி படிப்பு பொறுத்த வரைக்கும் அதாவது படிப்புல கொஞ்சம் கவனங்கள் மாறும். படிக்கிறதை விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ படிப்பில் கவனம் தேவை. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல ராகு போகுது அப்படின்றதுனால தொழில் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், வாடிக்கையாளர் குறைவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன யுத்திகளை கையாளலாம், என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அதெல்லாம் சரி பண்ண முடியுன்றதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி அதை பார்த்துக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்து ராகு கொஞ்சம் நெருக்கடியான சூழலை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்து ராகு ராசி தான் பார்க்கும். ராசியை ராகு பார்த்துச்சு அப்படின்னாலே நெருக்கடிகளை ஏற்படுத்தும். ஒன்பதாம் வீட்டு குரு செவ்வாய், இது ஒரு பாசிட்டிவான விஷயம். பாதகாதிபதி தான் ஒன்பதில் இருக்கார். ஆனால் குரு செவ்வாய் குருமங்கள யோகத்தை ஒன்பதாம் இடத்துல இருக்குது அப்படின்றதுனால தந்தை மூலமான ஒரு நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா வழியில் ஒரு சொத்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வரும். அப்பாட்டேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னாலும் அவர் வழியிலேருந்து கிடைக்கும். ஸோ இந்த ஒன்பதாம் வீட்டில் குருமங்கள யோகம் இருக்கிறது அப்படிங்கிறது பூர்வீக விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு முடிவுக்கு வரும் கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதினோராம் வீட்டு சூரியன் பன்னெண்டாம் வீட்டில் வந்து ஆட்சி பலம் அடைகிறாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பன்னெண்டாம் வீட்டில் ஒரு கிரகம் ஆட்சி பலம் அடையிறது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லது. அதாவது நீண்ட கால முதலீடுகள் போடுறீங்க அப்படின்னா இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணிடணும். அப்போ வந்து உங்களுக்கு அது நிலைத்த ஒரு ஒரு நல்ல வருமானத்தை அது கொடுக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு தொழில் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். பெரிய அளவில் ஒரு நல்ல இன்கம்மை நிச்சயமாக கொடுக்கும். ஸோ முதலீடு போடுறதுக்கு ஏற்ற காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம். படிப்புக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது. அதே மாதிரி யூக வணிகம்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு, உயில் சொத்து, அதே மாதிரி எல்ஐசி போடுறது, இதிலெல்லாம் உங்களுக்கு இன்கம் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து மூணாம் வீட்டை குரு பார்க்குறாங்க, அதே மாதிரி ராசியும் குரு பார்க்குறாங்க, அஞ்சாம் வீட்டை குரு பார்க்குறாங்க. திடீர் வருமானங்கள் வரும். மன உளைச்சல்கள் இருந்தாலும் அந்த மன உளைச்சல்கள் சரியாகும். மன உளைச்சல்கள் எப்படி சரியாகும் அப்படின்னா ஒரு இறை வழிபாட்டை நீங்கள் எடுத்துக்கணும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குது அப்படின்னா உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு அதை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடணும். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அனுகூலங்கள் ஏற்பட வேண்டிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சூரியனோட இணையும் போது தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய ஒரு இன்கம் சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்துக்கான யுத்திகள், வருமான வழிகள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது சதவீதம் நல்ல பலன்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. நம்ம இப்போ வந்து உங்களுடைய இப்போ சொல்லப்பட்ட விஷயங்களில் ஒரு தொண்ணூறு சதவீதமான விஷயங்கள் துல்லியமாக நடக்கும். ஒரு பத்து சதவீதம் வந்து துல்லியமாக நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இவர் சொல்லியிருக்கிறது கரெக்டு தானே அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம சொல்லாத விஷயங்கள் கூட அங்கே இருக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போது ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஜோதிடர்கள்ட்ட ஜாதகத்தை கொடுத்து பலன் கேட்டுக்கணும். அப்போ தான் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்கூட்டி அதை நிவர்த்தி செய்ய முடியும். ஸோ ஜாதகம் பார்க்குறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயந்தான். கன்னி ராசிக்கு ராசியின் மேலே கேது இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த டைமில் ஜாதகம் பார்த்துக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம்.